Hello friends, welcome to Nila Designs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், டெய்லரிங்கில் நம்மளோட சிங்கர் ஹெவி டியூட்டி மெஷினில் நமக்கு ஒரு பர்ஃபெக்ட் ஆப்ஷன் இருக்குது. என்னென்னா, நம்ம சாரீ ஓரம் அடிக்கும்போது ஒரு கால் இன்ச் ஆஃப் இன்ச்சுன்னு சொல்லி மடக்கி அடிப்போம். அந்த மாதிரி நம்ம கையால் மடக்கி அடிக்கிறதுக்கு பதிலாக சிங்கர் ஹெவி டியூட்டியில் இந்த மாதிரி ஓரம் அடிக்கிறதுக்கு தேவையான கிராஸ் ஃபூட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃபூட்டர் யூஸ் பண்ணி நம்ம வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இதில் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜிக்ஸாக் கொண்டு வரலாம், டபுள் லைன் ஜிக்ஸாக் கொண்டு வரலாம், அதுக்கப்புறம் வந்து ஓரம் அடிக்கிறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் எல்லாமே இந்த ஃபுட் யூஸ் பண்ணி நம்ம வந்து கொண்டு வரலாம். இதில் நான் இப்போ யூஸ் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்ட்ரெயிட் லைன் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். நார்மலாக நம்ம என்ன தையலுக்கு யூஸ் பண்ணுவோமோ அதே தான். இப்போ வந்து என்னோடய மார்க்கிங் பாயிண்ட் வந்து சிங்கிள் லைன் ஸ்டிச்சில் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த லென்த்து, ஸ்டிச்சோட லென்த்து வந்து நான் ஒரு 2.5 இல்லைனா 3 கொடுத்துக்கிறேன். நான் 3 கொடுத்துருக்கேன். மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விட்து வந்து 0லேயே தான் இருக்குது. நீடிலோட பொசிஷனும் வந்து சென்டரில் தான் இருக்குது. த்ரெட் டென்ஷனும் வந்து எனக்கு 4 தான் இருக்குது. இப்போது இந்த ஃபூட் யூஸ் பண்ணி நான் வந்து உங்களுக்கு வந்து ஓரம் அடிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி செஞ்சு காமிக்கிறேன். இதில் வந்து எந்த அளவுக்கு தின்னாக வருது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஜஸ்ட்டு நம்ம எந்த அளவுக்கு மடக்கி அடிக்கணுமோ அதை வந்து இந்த ஃபூட்டோட இந்த கேப்புக்குள்ளே, இந்த கேப் இருக்கு இல்லையா, இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் சென்டரில் உள்ள கேப்பில் கொடுத்துட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு அது ரோல் ஆக ஆரம்பித்து தின் லைன் வரும். இப்போது இந்த சாரியில் எனக்கு வந்து ராங் சைடு இது, ரைட் சைடு வந்து இந்த பக்கம் நல்லா டார்க்காக இருக்கிறது ரைட் சைடு, லைட் கலரில் இருக்கிறது ராங் சைடு. இதில் தான் நம்ம இப்போ வந்து இந்த ஓரம் அடிக்க போகிறோம். இப்போ எனக்கு இந்த ஓர தையல் வந்து எனக்கு இந்த இடத்துல வரணும் கரெக்டாக. இந்த ஆரஞ்சு கலர் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, இதில் வரணும். அப்போ நான் விட்டுருக்க மீதி ஆஃப் இன்ச்சு வந்து விட்டுருக்கேன். இதில் ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கேன் நான். இந்த ஆஃப் இன்ச் வந்து எனக்கு என்ன ஆகும், இந்த மாதிரி சுருங்கி உள்ளே போயிடும். ஸோ நான் இந்த மாதிரி கால் இன்ச்சு டிஸ்டன்ஸில் இப்படி ஒரு ஆஃப் இன்ச்சு நான் கொடுத்துருக்கிறத இப்படி மடித்து அடிக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, 2 தையலோ இல்லை ஒரு தையலோ போடுவோம். பட் இதில் வந்து நம்ம சிங்கிள் தையலாக ஒரு தின் லைனாக வர மாதிரி தான் நம்ம இப்போ போட போகிறோம். இப்போது நான் கரெக்டாக பாருங்கள், இந்த கால் இன்ச் அளவுக்கு தான் நான் அந்த மாதிரி மடித்து விடுறேன். இந்த மாதிரி லைட்டாக ஒரு மடிப்பு மடித்து விட்டுக்கிட்டு இந்த ஃபூட்டரோட சென்டர் பார்ட்டில் நான் இதை உள்ளே விட்டுக்கிறேன். லைட்டாக அப்படி உள்ளே விட்டுறணும். உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குதிரை இருக்கு இல்லையா, அதை இறக்கி விட்டுட்டு நீடிலையும் த்ரெட்டை கரெக்டாக கீழே இழுத்து விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக இழுத்து விட்டுட்டு கால் இன்ச் மடிப்பு, எந்த அளவுக்கு எனக்கு தையலுக்கு தேவையோ அது அந்த அளவுக்கு மட்டும் மடித்து லைட்டாக உள்ளே விட்டுறேன். இதை இந்த சென்டர் பார்ட்டுக்கு உள்ளே விட்டுட்டு குதிரையை கீழே இறக்கிடுறேன். இப்போது எனக்கு எந்த அளவுக்கு மடிப்பு தேவையோ அது வந்து உள்ளே போயிருச்சு. கரெக்டாக இந்த ஆரஞ்சு லைனில் வந்து எனக்கு ஸ்டிச் வரணும், அந்த அளவுக்கு வரும். நான் இப்போ அது மேலேயே அப்படியே ஸ்டிச் போட ஆரம்பிக்கிறேன். இந்த மடிப்பு பகுதியை இந்த மாதிரி கால் இன்ச்சுக்கு நான் மடித்து இந்த மாதிரி கையில் இப்படி லைட்டாக அது உள்ளே போகிறதுக்கு வேணும் இல்லையா, அதனால் லைட்டாக இப்படி பிடிச்சிக்கிறேன்.
இப்போ நம்ம ஸ்டிச்சு கொடுக்கும்போது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், இந்த கால் இன்ச், இந்த ஹாஃப் இன்ச் டிஸ்டன்ஸு, கால் இன்ச் டிஸ்டன்ஸ் இருக்கும் இல்லையா, இது வந்து இந்த ஃபூட்டோட சென்டர் பார்ட்டில் உள்ளே போய்கிட்டே இருக்கும். கிளாத்து போகும்போது அது எந்த அளவுக்கு உங்களுக்கு சுருட்டி வரணுமோ அந்த அளவுக்கு சுருட்டி சிங்கிள் ஸ்டிச்சாக நமக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தையல் பாருங்கள் எந்த அளவுக்கு மெலிசாக வந்திருக்குதுன்னு நமக்கு வெளியில் பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு நல்ல மெலிசான தையல் வரும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ ஃபூட்டில் எனக்கு கிளாத் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இழுத்து இப்படி மடிப்பாக இப்படி நல்லா இப்படி இழுத்து நமக்கு அந்த மடிப்பை அப்படியே நம்ம பிடிச்சிக்கிட்டு தைக்க வேண்டியதுதான். அப்படியே நம்ம பிடிச்சிக்கிட்டு தைக்கும் போது என்ன ஆகும், இது வந்து அப்படியே சுருண்டு சுருண்டு உள்ளே போய் அந்த மடிப்பு மாறும் நமக்கு. இப்படி நான் பின்னாடி வந்து நல்லா தள்ளிட்டு சாரியை கையால் ஜஸ்ட்டு இங்கே பாருங்கள், நான் அந்த கால் இன்ச் அளவுக்கு துணி வந்து எந்த அளவுக்கு மடிக்கணுமோ நமக்கு அந்த அளவுக்கு இப்படி நல்லா ஸ்டிஃபாக இழுத்து துணியை மட்டும் பிடிச்சிக்கிட்டு காலால் மிதிக்கிறேன். அவ்வளோதான், நான் எதுவுமே பண்ணலை. தையல் வந்திருக்கிறது பாருங்கள். இது உள்பக்கம், இதுதான் நமக்கு வெளிப்பக்கம். எவ்வளோ நீட்டாக சின்ன தின்னான ஓரம் வந்து அடிச்சிருக்கோம் பாருங்கள். Thank you.